இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு யாரும் வராத போய் எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. ஸோ சுற்றி நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு மெம்பருக்கு மட்டும் வந்தாங்க. வேறு யாருமே இங்கே புக் பண்ண வரவே இல்லை. ஃப்ரெண்ட் வந்து பீஸா மேக் பண்ணிட்டு இருக்கா பரா. ஸோ இவங்க வந்து செஃப் ஆகிட்டாங்க, பீஸா மேக் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம இன்ஸ்டா சீஸ் பண்ணி செய்வோம்.
அவர் வந்து கைட் பண்ணிட்டு இருக்காரு அவங்கள. ப்ரானா நைஸ். என்னது இது? இது ஃப்ளெச்சாசோ ஸ்பெஷல் டால் மக்கினி. என்னடா அது? அங்கே சமைக்கிறதெல்லாம் எங்கே வச்சிருக்கானுங்க?
இது வந்து இது இல்ல இல்ல இது வந்து வந்து லெமன்ல புடிஞ்சு போட்டு ஊற வச்சிருக்கிறது இந்த கேரட்.
எப்போ காய போடுவாங்க?
பிரியாணி பிரியாணி மாதிரி இல்லை. நான் ரிவ்யூ சொல்கிறேன்.
ஏ கித்தனாடா, என்னடா அது?
பிரியாணி பிரியாணி மாதிரி இல்லை. இது வந்து சூப்பு. பிரியாணி பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கு. So waste.
சின்னது சின்னத்தை வந்த காண்டுக்கு யாரு இந்த புடிங்கி போட்டீங்க? உள்ளே போய் பாரு. அதான். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ளெச்சாசோன்ற இந்த ரெஸ்டாரண்ட் வந்துருக்கோம். டி நகரில் இருக்குது. இது எங்கடா இருக்குது? ஸ்டூடியோக்கு மேலே தேர்ட் ஃப்ளோர்.
அது ஒன்றும் இல்லை ப்ரோ, இந்த தெரில ப்ரோ.
இவனை கேட்ட ஸ்டூடியோக்கு மேலே தேர்ட் ஃப்ளோர் இருக்குது. ஸ்மோக் அப்புக்கு கீழே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் தான் எயிட் மெம்பர்ஸ் வந்துருந்தோம். அந்தளவுக்கு க்ரௌட் இல்லை. பட் ஆனால் நாங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரௌட் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ நார்மல் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருப்பாங்க.
ஏன்னா நாங்கள் வந்ததுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமாம், இவங்க வந்து சமைக்க ஆரம்பிச்சாங்க. கெஸ்ட் வந்துட்ட கெஸ்ட் வந்து சொல்லி பார்த்தா சமைக்க ஆரம்பிச்சாங்க.
சார்.
ஐயோ, வாங்க வாங்க, சாப்பிட வந்தீங்களா?
ஆமாங்க, ஹோட்டல் தானே?
ஹோட்டல் தாங்க, உட்காருங்க.
சரிங்க சார். ஆமா, நீங்க யாருங்க?
ஓனர்.
ஓனரா? ரொம்ப கிளையா இருக்கீங்க.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பர் ஹெட் கொடுக்குறாங்க. நார்மல் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட கொடுப்பாங்களா. இவங்ககிட்ட ஸ்டார்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐட்டம் நல்லா இருந்தது.
பேசுறதுக்கு ஏதாச்சும் பதில் இருக்கா பத்தியா?
மோஸ்ட் ஆஃப் the item வந்து கொஞ்சம் பிடிக்கல சீரியஸாக எங்களுக்கே. அது மட்டும் இல்லாமல் கேங்கில் இருந்த முக்கால்வாசி பேருக்கு வந்து யாருக்குமே சில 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 ஸ்டார்டர்ஸ் வந்து யாருக்குமே பிடிக்கல. ஸோ சரி இது சாப்பிட்டு முடிச்சுட்டு மெயின் கோர்ஸ் போகலான்ற வரைக்கும் தான் வெயிட் பண்ணுறோம். சரி எத்தனை ஸ்டார்டர்ஸ் தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு சில தான் நல்லா இருந்துச்சு. Most of the seventy percentage வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. நான் மட்டும் இல்லை, என்னோடய சஜஷன் கூட வந்து உங்களோட சஜஷனும் அதுதான். ப்ரானா நைஸ். என்னது இது?
இது
Flechazo special dal makhani.
தால் மக்கினி,
இது வீடியோல நான் பேசிட்டே வரேன், நான் வீடியோல நான் பேசிட்டே வரேன்.
இது என்னது சொல்லுங்க பாரானா.
தால் தக்கடா, தட்கா, தால் தட்கா.
தால் தடுக்கா, அது தடு
சரி விடுங்க, தக்கடாவோ தட்காவோ எல்லாம் ஒரே ஸ்பெல்லிங் தானே.
தட்கா
ரோட்டி
ரொட்டி நான் பண்ணுங்க.
रोटी नान हाँ लेके
ஓபன் பண்றா.
मैं डिप्सी नहीं दिया था हमें,
பாலக் பன்னீர்,
Palak paneer,
डिप्सी नहीं मिला हमें, डिप्स डिप्स नहीं दिए थे हम लोग को।
oh
हाँ
veg hakka noodles,
veg hakka hakka noodles with ஒரு கிரேவி. அது என்னது? அது தூக்கு.
புலாவ் வெஜ்.
அடுத்து அடுத்து
இது வந்து
ஓ
காலி இருக்கு.
நிறைய ப்ரோ ப்ரோ வரியுது ப்ரோ இங்க.
நல்லா இருக்கு.
ப்ரோ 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 புடி ப்ரோ, வரியுது ப்ரோ.
என்னடா அது அங்க சமைக்கிறதெல்லாம் எங்க வச்சிருக்கானுங்க?
இது வந்து இல்ல இல்ல இது வந்து வந்து லெமன்ல புழிஞ்சு போட்டு ஊற வச்சிருக்கிறது இந்த கேரட், இந்த பீட்ரூட்.
எப்ப காய போடுவாங்க? ஊற வச்சுக்கிறேன்.
அது அப்படியே அது சாலட் போட்டு சாப்பிடணும்.
ஓ நான் கூட ப்ரிப்பரேஷன் பண்ணி வெளியே வச்சுட்டானுங்க. தக்காளி சட்னி பண்றது போட்டு வச்சுருக்கேன்னு நினைச்சேன் நான். இது மிளகால எத்தனை வெரைட்டி?
இது மோர் மிளகா, இது வந்து
இது தயிர் மிளகா.
தயிர் மிளகா, அது வந்து மயிர் மிளகா.
ஆஹ்
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
கடலே எந்த ஊருக்கா?
ஊறுகாய். ஆஹா இது அப்பளம். ஏ அப்பளம் அப்பளம் பொய்யாம இருக்கு. ம் முட்டைக்கறி.
ஃபிஷ் ஃபிஷ் கிரேவி.
டேய் எக்கரின்னு போடுங்கடா.
அவங்க நாலு ஐட்டம் ஒரு இடத்துல வச்சிருந்தா எது எதுனே தெரியல. அதை ஓப்பன் பண்ணி அப்புறம் நான்
ஓகே, இது ஃபிஷ் ஃபிஷ் கறி. அடுத்தது வந்து இது மட்டன் கறி. அடுத்தது வந்து கடாய் சிக்கன். அடுத்தடுத்து போட்டு
இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு யாரும் வராத போய் எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது.
கடாயெல்லாம் பேஷில் வச்சிருக்கானுங்க.
ஸோ சுற்றி நான் காட்டுறேன் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதான்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு மெம்பருக்கு மட்டும் வந்தாங்க. வேறு யாருமே இங்கே புக் பண்ண வரவே இல்லை.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டர்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து பீஸா மேக் பண்ணிட்டு இருக்கா பரா. ஸோ இவங்க வந்து ஷெஃப் ஆகிட்டாங்க, பீஸா மேக் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம எக்ஸ்ட்ரா சீஸ் போட்டு செய்வோம்.
அவர் வந்து கைட் பண்ணிட்டு இருக்காரு அவங்கள. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நானும் சாப்பிடல. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போயிட்டு நம்ம பீஸா மேக் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாட்டா வரானா, அவ்வளோதான். இது அப்படியே எடுத்து இப்போது ஓவனில் இருக்க போகிறாங்க. ஆனால் இவங்ககிட்ட டெசர்ட்ஸில் பார்த்தா ஸ்வீட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. நீங்கள் இப்போயே பார்க்கலாம், நிறைய கம்மி கம்மியாக இருந்தது. ஃப்ரூட்ஸ் சுத்தம், ஃப்ரூட்ஸ்லாம் சுத்தமாக அந்த ஃப்ரிட்ஜில் இல்லவே இல்லை எதுவுமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெசர்ட் ட்ரை பண்ணுறோம். இது வந்து ரைஸ் பாயசம். இந்த மாதிரி தான் போன வீடுலாம் தூக்கிட்டு போச்சுங்க, தின்ன விட மாட்டேதுங்க எதையுமே.
டேய் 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 டேய், டேய், கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. டேய் ஐயா ஐயா ஐயா, வாய் ஊறுதா? டேய் கொஞ்சம் ஊறுதா?
இலைய விடல.
கடைசியில நக்கத்தான் வேணுமோ?
பிரெட் அல்வா இது என்னன்னு தெரில. அனிதா அது என்னன்னு பாரு, ஆரஞ்சு கலர்ல இருக்குதா?
அவனுக்கு மென்னுட்டு போட்டு வச்சிருக்காங்க. இது அதுல
மாவு மாதிரி இருக்கு, லட்டு, சனிய, ஜிலேபி.
ஹிந்திக்காரனுங்க மென்னு போட்டு வச்சிருக்க உருண்டை.
முடிச்சோம். பீஸா மேக் பண்ண போகிறோம். அப்படி நாங்கள் போகலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீஸா மேக் பண்ணுறது சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. நம்மளே மேக் பண்ணி நம்மளே அதை சாப்பிடலாம். ஸோ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அதை கொடுக்குறாங்க. செக் பண்ணி பார்ப்பேன்.
ஏன்னா வேற யாரும் சாப்பிட முடியாதுல்ல, அவரே மேக் பண்ணி அவரே சாப்பிட்டாகணும்.
நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். நல்லா இல்லைன்னா கேமரா போயிடும் அவனுக்கு தள்ளி விட்டுருவேன்.
ஆகா ஆ உருட்ட ஆரம்பிக்க போறான். அவன் நார்மலாவே எப்படி உருட்டுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ப்ரோ எப்படி ப்ரோ?
ஃபஸ்ட்டு நல்லா உருட்டணும்.
அது உங்களுக்கு கை வளர்ந்த கலையாச்சே.
உள்ள விட்டுற செம்ம ஹீட்டாக இருக்குடா. காட்டு, என்ன காட்டு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு த்ரீ மினிட்ஸ் பீஸா நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் மேலே போகிற டாபிக்ஸ்லாம் போட்டு நான் வர ஷோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு மேலாம் போட்டு வச்சுக்கிட்டேன்.
Tan tan ட ட ட டன் ட ட ட ட ட ட ட டன் டன் டன்.
இங்க இருந்து மணி அடிக்கிற சத்தம் மட்டும் இல்ல.
டேய் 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 டேய், என்னடா அற்புதமான விஷயமா இருக்கு.
இப்போதான் வீரன் தனது முழு கைவண்ணத்தை காட்டப் போகிறார்.
வீரன் தனது தன்னை புளித்தி என்று நினைத்து மச்சான் எது டக்கு லேண்ட்ஸ்கேப்ல போடு, சி போட்டோ இல்லை போடு. ஓகே ஓகே நெக்ஸ்ட் ஓகே
லேண்ட்ஸ்கேப்ல வேணுமா போர்ட்ரேட்ல வேணுமா உனக்கு?
அதே டாபிக்
லேண்ட்ஸ்கேப் வேணுமா போர்ட்ரேட் வேணுமா?
இல்லை இதில் எடு. तो क्या चीज और garlic. और कुछ हाँ हाँ हो गया हो गया। हाँ
ஆகா, அழகா ரவுண்டு போட்டிருக்கானே.
டேய், ஏன்டா கை தட்டுறீங்க? என்ன மீட்டிங் நடக்குதுங்க?
அண்ணே.
ம்.
cheese cheese. பார் பார் நல்லா பார். ஏன் சிரிக்கிற?
இதுவா?
ஏய் ஆஹா, இது நல்லா வந்திருக்கு.
எனக்கு எனக்கு ப்ரோ, எனக்கு
இரு இரு, நான் முடிச்சு வரேன். கட் பண்ணணும்.
பீஸா கடையில் வேலை செஞ்சியா என்ன நீ? டாமினோஸ்ல?
யாருக்கு தெரியும், ஒரு நாள் முன்னாடி பரோனா பண்ணதை பார்த்தேன்.
வாவ்,
ஐயோ ஆர்டர் மாட்டேங்குது.
அவ்வளோதான், ஃபினிஷ்.
போலாமா
போலாம்டா.
எனக்கு ஃபோட்டோ வேணும்.
ப்ரோ? தலைகீழ இருக்கு ப்ரோ.
ஏய் ஃபேன்ஸ் ஃபேன்ஸ்
இந்த மாதிரி நீங்களே வந்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸாவை மேக் பண்ணிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கலாம்.
ஏய்
செஃப்ன்ற செஃப் Loki சர்டிஃபிகேட் இந்த மாதிரி
நீ நீ ஃபேன்னு சொல்லி கை கொடுறான்.
நான் இவரோட fan.
வேணா கொஞ்சம் ஊருக்கு காத்த வர மாட்டேங்குது.
Pizza nice, very taste.
Wow, இத பாருங்க.
மற்ற ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் ரோல்ஸ் வந்து நல்லா ஒரு மில்க்லேயோ இல்லை ஆர் வந்து vanilla ice cream, strawberry ice cream மாதிரி போட்டு அதை க்ரஷ் பண்ணி அதில் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணி அதை அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி அப்புறம் ரோல்ஸ் எடுப்பாங்க.
என்ன என்னோட போஸ்ட், என்னோட ஃபோட்டோ எடுங்க. இரு, நான் என்ன
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அது என்ன க்ரீம் ஊற்றினா தெரியல, அது பாலும் இல்லை, அது ஒரு மாதிரி லைட் க்ரே கலரில் ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வடித்த தண்ணி இருக்குல்ல அந்த கலரில் ஒரு மாதிரி இருந்தது. அதை எடுத்து ஊற்றி தான் அவர் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி அப்படி தான் பண்ணிட்டாரு. மேங்கோ ஃப்ளேவர் எசன்ஸ் போட்டு ஆட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாரு. டேஸ்ட் வச்சு நல்லா இருக்கும்னு பார்த்தா அப்சல்யூட்லி அது நல்லாவே இல்லை. இதுக்கு முன்னாடி வாங்கின நாலு பேருமே சொன்னாங்க அது ஐஸ்கிரீம் மாதிரியே இல்லை, ஃபுல்லாக ஸ்வீட் சக்கரை தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு, சக்கரை தண்ணியை ஃப்ரோசன் பண்ணி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டு. அன்ஃபார்ச்சுனேட் இது நல்லாவே இல்லை. இது இது ட்ரை பண்ணது சீரியஸ்லி ஒஸ்ட்டு இந்த இடத்துல. நீ ஏன் பயப்படுற?
பாரு எப்படி
அது மூஞ்சி பாருங்க, குட்டி மூஞ்சி அழகாக இருக்குது.
அவ்வளவுதான்.
ஏ உன் நேம் நாங்க வா.
தினேஷ் தேவியா.
ஏம்மா நான்.
The next day.
அம்மா, டேய் அழகேசா, சீக்கிரம் தண்ணி கொண்டாடா. என்னடா பண்ற? வரேனே, எனக்கே போதும் போதும் ஆகி போச்சு. ஏண்டா தண்ணி கொண்டு வர்ற உனக்கே போதும் போதும்னா தண்ணி தண்ணியா போற எனக்கு எப்படி இருக்கு? அண்ணே, இதோட ஐம்பத்தொன்பது சொம்பாச்சு. ஐம்பத்தி
இந்த ஒரு வீடியோ கிளிப்பை பார்த்தீங்கன்னா வெறும் காமெடிக்காக மட்டும் நான் போடல. எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா அடுத்த இந்த ரெஸ்டாரண்ட் போய்ட்டு அந்த அடுத்த செகண்ட் டே இப்போ அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரெண்டு புஜ்ஜின்ற ஒருத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவியராக ஸ்டமக் அப்செட் ஆகிடுச்சு. இதனால் அவன் டூ டேஸ் லீவ் எடுத்து கால் பண்ணி நான் அசிங்க அசிங்கமாக கேட்காத பிறகு நீ தானே பார்த்து புக் பண்ணணும்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தான். ஸோ இன்னொருத்தனுக்கு நார்மலாக கொஞ்சம் அப்செட் ஆக ஆரம்பிச்சிச்சு, அவனும் ஒரு நாள் லீவு. இப்போ தான் தெரியுது அந்த ஹோட்டல் வந்து நாங்கள் கால் பண்ணும்போது அவங்க சொன்ன ப்ரைஸ் வந்து thousand fifty rupees per dinner per ஹெட்டுனாங்க. ஆனால் ஆஃபரில் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அதிலே டவுட் வந்து இவ்வளோ கம்மியாக அது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு டவுட் வந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து சீரியஸ்லி பயங்கர ஒஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் டீம்மேட்ஸ்லாம் போனதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு ஃபிஃப்டீன் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நானே ரெஸ்ட் ரெஸ்டாரண்ட் போனேன். அந்த ரெஸ்டாரண்ட் போகும்போது உள்ளே இருந்தெல்லாம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ரெஸ்டா ரெஸ்டாரண்ட்டோட ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து நல்லாவே இல்லை அப்படின்றதுக்கு பதில் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா நல்லா இருக்குது பாரு, ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, உள்ள ஏதோ ஒரு பர்ஃப்யூம் வச்சிருக்காங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு என்னை டைவர்ட் பண்ணி அமுச்சு விட்டு வெளியே இருந்து அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க போல இருக்கு. நான் என்னோட ரியாக்ஷன் எப்படின்னு பார்க்குற ரியாக்ஷன் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு ஃபுட்டேஜ் இங்கே அட்டாச் பண்ணுறேன் பாருங்க.
உனக்கு எதுவும் வரலையே, இல்லை நான் சாப்பிட்றேன்.
சீனத்து வந்த காண்டுக்கு யாரு பக்கத்தில் புடிங்கி போட்டீங்க ஸோ அந்த ரெஸ்ட் ரூமும் சரி, ரெஸ்ட் ரூம் நல்ல வீடியோ எடுக்க முடியல.
உள்ள போய் பாரு.
இவங்க நல்லா தான் நல்லபடியாக சொல்கிறாங்க ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்கும் போல இருக்கு. நிஜமா நான் உள்ளே போனதுக்கப்புறம் தெரிஞ்சுது உள்ளே ஃபுல்லாக பைப் லீக் ஆகி வாட்டர் அங்கே ஒரே ஃபுல்லாக மெஸ்ஸாக இருந்தது. ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் இல்லை, எந்த ஒரு ஸ்மெல்லும் கேவலமாக ஸ்மெல் இருந்தது. ஒரு ரெஸ்ட் ரூம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாகவே தண்ணி லீக் ஆகி ரொம்ப கன்றாவே இருந்தது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஃபுட் பஃபேட்டில் இந்த வீடியோவில் மேலே பார்க்குற மாதிரி இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி பஃபேட்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப அந்தளவுக்கு ஹெவியாகவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அந்த ஹோட்டலுக்கு அவங்க வர கஸ்டமர்ஸோட இன்க்ரீஸ் வந்து இவ்வளோ தான் இருக்கும், ஸோ கஸ்டமர்ஸ் இவ்வளோ தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த ஹோட்டலில் வந்து ரெஸ்டாரண்ட் வந்து அவங்க ஒழுங்காக நடத்தலை. ஸோ நீங்கள் அந்த பஃபேட்டில் இருக்க எல்லா டிஷ்ஷும் பார்த்தீங்கன்னாவே தெரியும் குறைஞ்சது பத்து பேர் பதினஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கான டிஷ்ஷஸ் மட்டும் தான் அங்கே இருக்குது. அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸோ நிறைய விஷயம் அவங்க ஒழுங்காக பண்ணல, நிறைய விஷயம் மிஸ் ஆகுது. ஃப்ரெண்டில் ஒருத்தன் இன்னொருத்தன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, அதையும் மேலே இங்கே அட்டாச் பண்ணுறேன். ஸோ அவன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் என்ன சொல்லியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா இது பிரியாணி மாதிரி இல்லை, ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருப்பான். அவன் சொன்னது அப்சல்யூட்லி கரெக்டு. நீங்கள் இன்னொரு வீட்டில் இந்த ஃபுட்டேஜில் மேலே பார்க்குற மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வந்து சுத்தமாக வாயிலே வைக்க முடியல அந்தளவுக்கு டேஸ்ட். நான் அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்வீட்ஸ்லாம் எடுத்துன்னு வர போனேன். அந்த ஜிலேபி அந்த ரைஸ் பாயாசம்லாம் எடுக்க போனேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது, ஓரளவுக்கு தான் சொல்லுவேன், அந்தளவுக்கு இல்லை. Welcome ட்ரிங்க்கும் எதுவும் இல்லை. Welcome drink கேட்டால் அடிஷனல் சார்ஜஸ்ன்றாங்க. ஆனால் நான் கால் பண்ணும்போது welcome ட்ரிங்க்கெல்லாம் சொல்லிட்டு தான் அந்த மெனுவில் இருந்தது. ஆக்சுவலி welcome ட்ரிங்கும் வைக்கல.
ஃபுட் ஃபுட்டில் ஸ்டார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெண்டு மூணு ஐட்டம் நல்லா இருந்துச்சே தவிர மீதி எல்லாமே கொஞ்சம் அதுலேயே ஒரு கெட்டு போன ஒரு டேஸ்ட் வந்தது. நிறைய பேர் சொன்னாங்க அப்பயே இது கொஞ்சம் கெட்டு போன மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்னாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாளைக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது இந்த அளவுக்கு ஒரு பெருசாக அஃபெக்ட் ஆகும்ட்டு. ஸோ மோஸ்ட்லி இதுக்கு ரேட்டிங்னா கொடுப்பேன் நான் பார்த்தீங்கன்னா ஃபைவ் அவுட் ஆஃப் ஒன்று கூட கொடுக்க மாட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒஸ்ட்டு சீரிஸாக. ஆனால் அந்த அந்தளவுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் இதுக்கு கொடுத்தும் கூட நான் சரியாகவே சாப்பிட முடியல. உள்ள நான் சாப்பிடல, லிட்டரலாக நான் சாப்பிடல. ஃப்ரூட்ஸ் தான் நான் அதிகமாக முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடுவேன் டெசர்ட்ஸில். ஸோ ஃப்ரூட்ஸுமே அங்கே இல்லை. ஃப்ரூட் செக்ஷனில் போய் பார்த்தா அதையும் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஃப்ரூட்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொசு ஈலாம் சுற்றிட்டு இருக்கு. இருக்கும் தான், அந்தளவுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. கன்றாவியாக அந்த ஃப்ரிட்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக இருந்தது, நல்லாவே இல்லை. ஸோ நான் செக் பண்ணி பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக சொல்ல வேறு யாருன்னா இந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்காங்களாம் பார்த்தா வேறு யாரும் போடல. மோஸ்ட் ஆஃப் நிறைய பெரிய பெரிய ஹெட்ஸ்லாம் அந்த ஹோட்டலை பற்றி போகிறதுக்கு காரணம் இதான். நான் ஸ்டார்டிங் இந்த ஹோட்டல் போகிறது முன்னாடி கெஸ் பண்ணேன்னா நிறைய பேர் போகல, அதனால் நம்ம வீடியோ எடுத்து போகிறது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். பட் பார்த்தீங்கன்னா எதனால் போகலன்னு இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. ரெண்டாவது வந்து flechazo ஹைதராபாத், தெலுங்கானா இங்கெல்லாம் இருக்கிற ஃப்ளெச்சாஸோட ஹோட்டலோட வீடியோஸாக ரெக்கமெண்டேஷன் எடுத்து பார்க்கும்போது அங்கெல்லாம் சூப்பராகவே இருக்குது, வீடியோஸ் நல்லா போகுது, நல்லா ரிவ்யூ கூகுள் ரிவ்யூவில் கூகுள் மேப் ரிவ்யூ எடுத்து பார்த்தேன், நல்லாவே இருக்குது. பட் டி நகரில் இந்த ஒரு flechazo restaurant ஏன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியல. ஸோ இதுதான் இது நாங்கள் போய் ஏமாந்த மாதிரி நீங்கள் யாரும் போகாதீங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்னு ஏமாத்தி. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒர்த்தபிளான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பீஸா வந்து நம்மளை மேக் பண்ண வச்சு சர்டிஃபிகேட் கொடுத்து செஃப் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ சீரியஸாக லிட்டரலாக சொல்லணும்னா அந்த ஒரு விஷயத்தில் நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஸ்ரீநாத்ன்றவனும் இம்ப்ரெஸ் ஆனது காரணமே அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தினால தான் நாங்கள் இம்ப்ரெஸ் ஆனமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது இம்ப்ரெஸ் ஆகி போனதுனால தான் இவ்வளோ வேணாம். அது ஒன்று மட்டும் தான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவேன். ஸ்டார்டர்ஸ் ஓரளவுக்கு ஓகே, மற்றபடி எதுவும் நல்லா இல்லை. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் ஏன்னா கீழே சொல்லணும் கமெண்ட் பண்ணுறேங்க. இதுக்கு முன்னாடி இந்த flechazo restaurant உங்களில் யாருனா போயிருந்தீங்கன்னா கீழே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கீழே அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you, bye.